Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது அவர் தம்முடைய பனிரெண்டு சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இதில் நம்ம பார்க்கிறோம், அப்பொழுது அவர் தம்முடைய பனிரெண்டு சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து. அப்பொழுது என்றால் எப்பொழுது? ஆண்டவர் சொல்கிறாரு, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், வேலையாட்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். சுவிசேஷம் எல்லா இடத்துலையும் பரவ வேண்டும். ஆண்டவர் வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கும், இனி காலம் செல்லாது. ஆண்டவர் அறுப்புக்கு வேலையாட்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லிட்டு தான் அப்பொழுது அவர் தம்முடைய பன்னிரெண்டு சீசர்களையும் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கார். அதே போல நமக்கும், நாம் அவருடைய சீசர்கள், நாம் அவருடைய சீசர்கள், நாம் அவர் அவர் தமக்கு ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து அனுதினமும் தன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவர் வேதத்திலே சொல்லியிருக்கிறார். நாம் அவருடைய சீசர்கள். அவருடைய அவருடைய பாரத்தை அவருடைய பாரத்தை நம்முடைய பாரமாக சுமந்து, என்னுடைய நுகம் மிருதுவாயும் லெவ்வாயும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய நுகத்தை நாம் சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பாரம். அப்ப ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க போங்க, நீங்க அசுத்தாவிகளை துரத்துங்க, சகல வியாதிகளை நோய்களை நீக்கி சுகமாக்குங்க, உங்களுக்கு அதிகாரத்தை நான் கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. அதே போல நமக்கு அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் சொ குடும்பத்திலே, சொந்த பந்தங்களே, உற்றார் உறவினர்களே, எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, நம்ம பார்க்குறவங்க, பேசுகிறவங்க, பழகுறவங்க, வேலை ஸ்தலத்தில் யாராவது வியாதிப்பட்டிருந்தா, பலவீனப்பட்டிருந்தா நம்ம விசுவாசத்தோடு நாம் ஜெபம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வியாதி இந்த சரீரத்தை விட்டு விலகுவதாங்கன்னா விலகி போகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா அசுத்த ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துரத்துகிறேன்னா அந்த சரீரத்திலிருந்து பிசாசு அலறடித்து ஓடும். நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்மளோட சரீரம் பரிசுத்த ஆவியான தங்கும் ஆலயம். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கிறார். இந்த சரீரம் விசேஷித்த பாத்திரம். அப்ப அந்த சரீரத்துல பலவீனம் வந்தால் வியாதிக்கு இந்த சரீரத்துல இடமில்லை.
வியாதியை கொண்டு வருகிற அசுத்தவின் கிரிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன்னை துரத்துகிறேன், அப்பாலே போ சாத்தானே என்றால் ஓடி போகும். நாம் விசுவாசத்தோடு வாயில அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிடுவது மிக மிக முக்கியமான ஒன்று. நாம் அதை பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதிகாரம், தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இதைதான் ஆவியானவர் இவ்வேளையில் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நேற்று இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, சகலத்தையும் அதிநதி காலத்தில் நேர்த்தியாக செய்கிற தேவனே, அப்பா இவ்வேளை கூட ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனத்தை முடிய ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு நீர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அப்பா அசுத்தாவிகளை துரத்துகிற அதிகாரத்தையும் சகல வியாதிகளையும் நோய்களையும் சுகமாக்குகிற அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அதை நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் வாயில அறிக்கையிட்டு அதை சுதந்திரித்து கொள்ள ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீ கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா நீர் அப்பா எங்களுக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறதை நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக, நாங்கள் சாதாரணமான ஆட்கள் கிடையாது, விசேஷித்த பாத்திரம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து செயல்பட நீர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்களும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா அந்த புத்திர சுவிகாரம் ஆண்டவரே, நாங்க உம்முடைய பிள்ளை ஆண்டவரே. அல்லேலூயா. சர்வ சிருஷ்டிகரே உம்முடைய பிள்ளையா இருக்கிறோம் என்ற உணர்வோடு அதிகாரத்தோடு கட்டளையிடுகிறவர்களாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்க அப்பா அந்த அதிகாரத்தை பயன்படுத்த நீர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த இருபத்தேழாம் தேதி அப்பா ஆண்டவரே ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்தீர், பலன் தந்தீர், சுகம் தந்தீர். நன்றி அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி பலப்படுத்தி ஆசீர்வதித்து இந்த மட்டும் கிருபையாக எங்களை நடத்தி வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.